நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, கங்குவா மற்றும் வேட்டை என்ற இரு திரைப்படங்களும் வந்து ஒரே தேதியில் வெளியாக இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. எதனால் வந்து தள்ளி வச்சிருக்காங்க? அது மட்டும் இல்லாமல் ரஜினியோட ரசிகர்கள் மற்றும் சூர்யாவோட ரசிகர்களுடைய மோதலுக்கு வந்து முற்றுப்புள்ளியுமே வந்து சூர்யா அவர்கள் வந்து வச்சிருக்காங்க. அவங்களுடைய மோதலை வந்து தணிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லி ஆகணும். சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடித்துள்ள கங்குவா படம் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி திரைக்கு வரும் என்று படக்குழுவினர் வந்து அறிவித்த நிலையில் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தெலுங்கு இந்த மாதிரி பட்ட பத்து முதல் பன்னெண்டு மொழிகளில் வந்து வெளியாக இருப்பதாக வந்து படக்குழு வந்து முன்னதாக வந்து அறிவிப்புல வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து பாபி தியோல், திஷா பதானி, யோகி பாபு இந்த மாதிரி பட்டவங்க முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. சரித்திர கதை அம்சத்தில் உருவாகி இருக்கிற இந்த திரைப்படத்துக்கு வந்து சூர்யா ரசிகர்களிடம் வந்து பட ரிலீஸை வந்து கொண்டாட தயாராக இருந்த நிலையில் வந்து ரஜினிகாந்த் நடிக்கும் வேட்டையன் படமும் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. சூர்யா ரஜினி திரைப்படங்கள் வந்து ஒரே நேரத்தில் வந்து வெளியாக இருந்தனால வந்து இரு திரைப்படங்களை வந்து நேரடியாக மோதும் சூழ்நிலை வந்து உருவாயிருக்குதுங்க. ரஜினியோடைய வேட்டையன் மற்றும் சூர்யாவுடைய கங்குவா திரைப்படத்தில் வந்து ரசிகர்கள் மோதுறாங்களோ இல்லையங்க ஒரு பக்கம் வந்து, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இரு திரைப்படத்தோடைய ப்ரொடியூசருக்கு வந்து மோதல் ஏற்படுதோ இல்லையங்க, திரையரங்கு உரிமையாளர்களுக்கு வந்து எந்த திரைப்படத்தை வந்து எடுக்கணும், எந்த திரைப்படத்துக்கு வந்து எவ்வளோ சீட்டு கொடுக்கணும், எப்போ ஓட்டணும், இந்த மாதிரிப்பட்ட கன்ஃபியூஸில் வந்து திரையரங்கு உரிமையாளர்களுக்கு தாங்க மோதல்கள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு திரைப்படங்களுமே வந்து நேருக்கு நேர் மோதிய காரணத்தினால வந்து சூழ்நிலை உருவாகி இருக்கிற நிலையில வந்து தியேட்டர் உரிமையாளருக்கு வந்து பிரித்து கொள்ளும் வாலுமே வந்து ரொம்பவுமே இதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான கோடிகள் பட்ஜெட்டில் உருவாகிற கங்குவா திரைப்படத்துக்கு வந்து இந்த திரைப்படத்தின் மூலம் வந்து எக்கச்சக்கமான லாஸ்கள் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்காக தான் கங்குவா திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ், அதாவது ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து தள்ளி வைக்கிற மாதிரி வந்து நடிகர் சூர்யா அவர்கள் வந்து கூறியிருக்காருங்க. கோவையில் நடந்த கார்த்திகின் மெய்யழகன் பட நிகழ்ச்சியில் சூர்யா பங்கேற்று பேசும்போது ரஜினிகாந்த் நடித்துள்ள வேட்டையன் படமும் கங்குவா ரிலீஸுமே வந்து ரெண்டும் ஒரே நேரத்தில் வரனால வந்து தள்ளி வச்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரஜினிகாந்த் வந்து மூத்தவர் என்பதும் ஐம்பது ஆண்டுகளாக நடித்து வருவதாகவும் சினிமாவின் அடையாளமாகவும் இருப்பதன் காரணத்தினால வந்து அவரது படத்துக்கு வந்து வழிவிடுகிறோம், கங்குவா படத்தின் புதிய ரிலீஸ் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காங்க. மூத்த நடிகர்களுக்கு வந்து வெளியிடுற மாதிரி தாங்க அவர் அந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. வேட்டையன் திரைப்படம் வந்து நூற்றி அறுபது கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியர் என மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி என எக்கச்சக்கமான முன்னணி நடிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. அனிருத்தோட அருமையான இசை அமைப்பு வந்து இந்த திரைப்படத்தில் வந்து பேசப்பட்டு வருதா இல்லைன்னு தெரிலங்க. லைக்கா ப்ரொடக்ஷனில் வந்து ஞானவேல் இயக்கத்தில் வெளியாக இருக்கிற வேட்டையன் திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புகள் இருந்தாலுமே வந்து இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் பிரம்மாண்டமாக வெளியாகி கொண்டு வர திரைப்படம் தாங்க, உருவாகி கொண்டு வந்த திரைப்படம் தாங்க கங்குவா திரைப்படம். கங்குவா திரைப்படத்துக்கும் எக்கச்சக்கமான வரவேற்பு வந்து மக்கள் ரீதியில் வந்து இருக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சூர்யா வந்து எந்த ஒரு திரைப்படமும் வந்து வெளியாகலைங்க. கிட்டத்தட்ட அவரோட ஃபுல் உழைப்புமே வந்து இந்த திரைப்படத்துக்காக வந்து போடப்பட்டிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு இந்த திரைப்படத்தோட அறிவிப்புல வந்து வெளியிட்டு இந்த திரைப்படத்தை அப்டேட்டுகள் வந்து கொண்டு வந்தாலுமே இந்த திரைப்படத்தை கூட அடுத்தடுத்த மூவ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக தாங்க இருந்துச்சுன்னு சொல்லி ஆகணும். கங்குவா திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் வந்து அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. முந்நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் உருவாயிருக்கிற கங்குவா திரைப்படம் வந்து தனியாக இறங்குனா மட்டும்தாங்க அந்த திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து ஓடும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த ஒரு திரைப்படமும் வந்து அந்த பக்கத்தில் வராமல் அந்த திரைப்படம் வந்து தனியாக வெளியாகி இந்த திரைப்படம் வந்து எந்த ஒரு திரைப்படத்துக்கும் காம்படிஷன் இல்லாமல் வெளியானால் தான் அந்த திரைப்படம் வந்து ஹிட்டுக்கு வந்து கொடுக்குங்க. வேட்டையன் கங்குவா திரைப்படம் ஒரு பக்கம் வந்து மோதலாமல் வெளியாகினாலுமே வந்து அஜித்தோட விடாமுயற்சி திரைப்படம், அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வெளியாக இருக்கிற கோட் திரைப்படத்துக்குமே வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து ரசிகர் மத்தியில் இருக்குதுங்க.